வடக்கு மாகாணத்தில் உயர்தரம் சித்தியடையாத வைத்தியர்கள், இராஜாங்க அமைச்சர் வெளியிட்ட தகவல். போர்க்குற்றச்சாட்டில் ஈடுபட்ட இராணுவத்தினர் தொடர்பாக அனுரவின் கருத்து, விளக்கமளித்த கஜேந்திரன். யாழ் மாவட்ட அபிவிருத்திக்காக கிடைக்கப்பெற்ற பெருந்தொகை நிதி. சமஷ்டி அரசியலமைப்பை ஆதரித்தால் தேர்தல் புறக்கணிப்பு முடிவில் பரிசீலனை, செல்வராசா கஜேந்திரன் சஜித்துக்கு விதித்துள்ள நிபந்தனை. கிளிநொச்சியில் ஒன்று திரளவுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். புதிய அடையாளமே தமிழ் பொது வேட்பாளர் தெரிவின் நோக்கம், ஸ்ரீதரன். மீண்டும் வடக்குக்கான யாழ்தேவி தொடரூந்து சேவை, நாமல் ராஜபக்ச அளித்துள்ள உறுதிமொழி. பலமான தமிழ் கட்சியின் பரிதாப நிலைக்கு தனியொருவரே காரணம், விக்னேஸ்வரன் குற்றச்சாட்டு. வடமாகாணத்தில் காப்போத உயர்தர பரீட்சையில் சித்தியடையாதவர்கள் மருத்துவர்களாக கடமையாற்றி வருவதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் மன்னார் வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் வைத்தியர்கள் வெளிநாடுகளில் பட்டம் பெற்றவர்கள். அவர்கள் இலங்கையில் உயர்தர கல்வியில் சித்தியடையவில்லை. வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்திடம் தகவல் அறியும் சட்டம் மூலம் பெறப்பட்ட அறிக்கையை அடிப்படையாக வைத்து சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியிடப்பட்டன. வைத்தியர் ஒருவர் இலங்கை மருத்துவ சங்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவருக்கு அனுமதி கிடைத்திருக்க வேண்டும். அவர் எங்கு படித்தார் என்பது எமக்கு கவலை இல்லை. அவர் படித்த கல்லூரி சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். உயர்தரம் இருந்ததோ இல்லையோ என்பது இங்கே கேள்வி அல்ல. இவர்கள் தரமான கல்வி கற்றார்களா என்பதே முக்கியம். உயர்தரம் என்பது எமது நாட்டில் ஒருவரின் வாழ்க்கை திசை திருப்பும் ஒரு திருப்பு முனையாக காணப்படுகிறது. உயர்தரத்தில் மூன்று ஏ சித்தி பெற்றுள்ள கொழும்பு மாவட்ட பிள்ளைகள் பலர் மருத்துவம் படிக்க இயலாமல் காணப்படுகின்றனர். அவர்களுக்கு நாம் என்ன சொல்லப் போகின்றோம் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட இராணுவத்தினர் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என கூறியுள்ளமை தொடர்பில் எந்தவொரு ஆச்சரியமும் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தின் ஒரு கட்டத்தில் இலங்கை இராணுவம் வலுவிழந்துள்ளது. இலங்கை இராணுவத்தினரின் எண்ணிக்கையும் குறைவடைந்திருந்தது. தமிழீழ விடுதலை புலிகளும் பேச்சுவார்த்தை மூலமான தீர்வுக்கு தயாராக இருந்தனர். இந்த நிலையில் ஜேவிபி கட்சியைச் சேர்ந்தவர்களே பெரும்பான்மை இளைஞர்களிடம் இனவெறியை தூண்டி இராணுவத்தில் இணைத்து இனப்படுகொலைக்கு வழிவகுத்தனர் என தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டுக்கான யாழ்ப்பாண மாவட்டத்தின் அபிவிருத்திக்காக ஆயிரத்தி இருநூற்று முப்பத்து மூன்று தசம் ஒன்பது நான்கு மில்லியன் ரூபாய் நிதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வரவேற்றுரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு வேலை திட்டங்களுக்கு இந்த நிதி கிடைக்கப்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச பிரிவுகளுக்கு இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதில் பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதியாக கிடைக்கப்பெற்ற முன்னூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் நிதி உள்ளடங்குகிறது. ஒட்டுமொத்த நிதிக்கான வேலை திட்டங்களும் அந்தந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் ஊடாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து சமஷ்டி அரசியல் முறைமையினை கொண்டு வருவது தொடர்பான விடயம் உள்ளடக்கப்படும் நிலையில் தேர்தலை புறக்கணிப்பது என்ற நிலைப்பாட்டினை மீள்பரிசீலனை செய்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தொன்னில் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவை கோரி சஜித் பிரேமதாசா அனுப்பிய கடிதத்துக்கு நேற்று அனுப்பி வைக்கப்பட்ட பதில் கடிதத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த எழுபத்தாறு வருடங்களாக இலங்கையின் அனைத்து மதங்களுக்கும் இனங்களுக்கும் சம அந்தஸ்தை வழங்க மறுத்து தேசிய இனங்களுக்கிடையே தீரா பகைமையும் வெறுப்பையும் தீவிரமாக்கி தமிழ் மக்களுக்கு எதிரான இன அழிப்பு போருக்கு வழிகோலியதுடன் போர் முடிவடைந்து பதிமூன்று வருடங்களின் பின்னர் நாடு பொருளாதார வங்குரோத்து நிலை அடைவதற்கு காரணமாக அமைந்த தற்போதைய ஒற்றையாட்சி அரசியல் யாப்பாகும். எனவே தோல்வியடைந்த அந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவாதம் வழங்கப்படாத வரை இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளருக்கும் வாக்களிப்பதில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவி கனகரஞ்சினி மற்றும் செயலாளர் லீலாதேவி ஆகியோர் அழைப்பு விடுத்துள்ளனர். இதேவேளை ஏனைய மாவட்டங்களான திருகோணமலை மற்றும் யாழில் நடைபெறும் போராட்டங்களிலும் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து தமது உறவுகளுக்காக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் நீதி கோரி போராடி வருகின்றனர். இன்று வரை எந்தவொரு தீர்வும் பெற்றிராத நிலையில் அவர்களின் உணர்வுபூர்வமான போராட்டங்களும் கோரிக்கைகளும் ஓயா நிலையில் உள்ளன. அந்த வகையில் புலம்பெயர் தேசங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளான போராட்டங்களில் அந்தந்த நாடுகளில் வலு சேர்த்து அழுத்தம் கொடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தமிழ் கட்சிகளினதும் சிவில் அமைப்புகளினதும் பல வருட அரசியல் பயணத்தில் ஏற்பட்டுள்ள ஒரு புதிய மாற்றமே தமிழ் பொது வேட்பாளர் தெரிவாகும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளர்களினால் தமிழ் மக்களின் வாழ்க்கையில் பெரும் திருப்பம் கொண்டு வரப்படும் என்பது பலரின் எதிர்பார்ப்பு. இந்த நிலையில் இம்முறை ஒரு அடையாளத்தை கொண்டு வரும் நோக்கிலே நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் தெரிவை மேற்கொண்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இன்று வரை வந்த அரசியல்வாதிகளால் தமிழ் மக்களின் கோரிக்கைகளும் கேள்விகளுக்கும் பதிலளிக்கவில்லை. எனவே இவற்றுக்கு ஒரு தீர்வாக இம்முறை தேர்தல் அமையும் என எதிர்பார்ப்பதாக ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரச நிர்வாகத்தின் கீழ் செயற்திறன் இன்மை காரணமாக பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ள யாழ்தேவி தொடரூந்து சேவைகளை தமது அரசாங்கத்தின் கீழ் மீள ஆரம்பிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முப்பது வருட கால யுத்தத்தை முடித்த பின்னர் வடக்கு மாகாணத்துக்கான தொடரூந்து பாதைகளை ராஜபக்ச அரசாங்கம் வெற்றிகரமாக நிறுவியதாக அவர் தெரிவித்துள்ளார். முப்பது வருட கால யுத்தத்தை முடித்துக் கொண்டு தமது அரசாங்கம் வட மாகாணத்துக்கான யாழ்தேவி தொடரூந்து பாதைகளை வெற்றிகரமாக நிறுவியது. எனினும் தற்போதைய நிர்வாகத்தின் செயற்திறனின்மையினால் இந்த சேவைகள் பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்துக்கான தொடருந்து சேவைகள் மீண்டும் தொடங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு தமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் மாத்தறை முதல் கதிர்காமம் வரையிலான நூற்று பதினான்கு கிலோமீட்டர் நீளமான தொடருந்து பாதையை தாமதமின்றி விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை ஏனைய நாடுகளிடம் கடன் வாங்க வேண்டிய சூழல் தொடர்ந்து ஏற்படலாம் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கு அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி என்பது வெறுமனே துறைமுகத்தை கட்டுவது மற்றும் விமான நிலையத்தை கட்டுவது மட்டுமல்ல, அனைத்து விடயங்களிலுமான இலங்கையின் மாற்றம் அதை நோக்கி செல்லாவிட்டால் இலங்கை ஏனைய நாடுகளிடம் கடன் வாங்க வேண்டிய சூழலுக்கு மீண்டும் தள்ளப்படலாம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை அவர் மேலும் கருத்து தெரிவிக்கும் போது, நாட்டின் ஜனாதிபதியாக வர இருப்பவர் நாட்டினுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அறிந்திருக்க வேண்டும். அத்தோடு ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது இலங்கையை முன்னேற்றுவது குறித்த பூரண அறிவு மற்றும் அடிப்படை அறிவை அவர் பெற்றிருக்க வேண்டும். மேலும் தேர்தலில் வெற்றி பெறுவது எவ்வாறு என்று மட்டும் சிந்தித்துக் கொண்டிருந்தால் ஆட்சி மாறுவது குறித்து கொள்கைகளும் மாற்றமடைவதால் இலங்கையால் ஒரு தொடர்ச்சியான கொள்கையை கடைபிடிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். பலமான தமிழ் கட்சி ஒன்று இன்று பலமிழந்து பரிதாப நிலைக்கு செல்வதற்கு தனி ஒருவரின் செயற்பாடே காரணமாகும். நான் அந்த கட்சியிலிருந்து வெளியேறுவதற்கும் அவரே காரணம் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இப்பொழுதும் அந்த கட்சியை பிரிக்க முயல்வதும் அவர்தான். குறிப்பிட்ட சிலர் இன்னொரு கட்சியை தொடங்கப் போவதாக இருந்தால் அதை கேட்டு ஆச்சரியப்பட போவதில்லை. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஊடாக ஒரு பொது வேட்பாளரை நியமித்ததன் பின்னர் வேறு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் கலந்துரையாட அழைத்தால் பொது கட்டமைப்புடன் சென்றே சந்திக்க வேண்டும். எனவே இவ்வாறான அழைப்புகளை ஏற்று தனிப்பட்ட ரீதியில் சந்திப்பது பிழையான விடயம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் மூலமாக ஜன கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராகவும் அவருடைய அரசாங்கத்திற்கு எதிராகவும் மக்கள் பாரிய அளவிலே தென்பகுதி மக்கள் கிளர்ந்தெழுந்து அவரை அந்த பதவியிலிருந்து அகற்றியிருந்தார்கள். அவ்வாறு அந்த போராட்டத்தின் காரணமாக அந்த பதவி வெற்றிடம் ஏற்பட்ட போது அதற்கு பதிலாக புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற செயல்பாடு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வாக்கெடுப்பின் மூலமாக தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை பாராளுமன்றம் மேற்கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய ஆதரவையும் கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்கள் கோரியிருந்தார். எங்களை சந்திப்பதற்கு கேட்டு எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் நானும் அவரை எதிர்க்கட்சி தலைவருடைய அலுவலகத்திலே சந்தித்து உரையாடியிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக எங்களுடைய கட்சி தலைவர் மிக தெளிவான நிலைப்பாடு ஒன்றை முன்வைத்திருந்தார். அதாவது எழுபத்தைந்து வருடங்களாக இந்த நாட்டிலே தமிழ் சிங்கள மக்களுக்கிடையிலே ஒரு பாரிய இடைவெளியையும் இனக்குரோதத்தையும் பகமையையும் தீவிரப்படுத்தியது இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்றும், தமிழ் மக்களுக்கு எதிரான இந்த யுத்தத்திற்கும் இன அழிப்பிற்கும் காரணமானதும் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்றும், யுத்தம் முடிவடைந்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நாடு பொருளாதார ரீதியாக வங்குரோத்திலையில் வீழ்ந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கும் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தான் காரணம் என்பதையும் எங்களுடைய தலைவர் தெளிவாக தெளிவுபடுத்தி, ஆகவே அந்த அதை அந்த உண்மையின் அடிப்படையிலே அந்த ஒற்றையாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இனங்களை அரவணைத்து இந்த நாட்டை பொருளாதார ரீதியாகவும் முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக, அரசியல் ரீதியாகவும் முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும் என்கின்ற விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட அன்றைய நாளிலே அவருடைய நிலைப்பாடு, தன்னுடைய அவருடைய கருத்து, தன்னிடம் உள்ள தீர்வு யோசனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து முறை என்பதாகத்தான் இருந்தது. அந்த இடத்திலே எங்களுடைய தலைவர் அந்த கருத்தோடு உடன்பட முடியாது என்பதனை தெளிவுபடுத்தி, எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுவதாக உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய ஆதரவு பற்றி நாங்கள் சிந்திக்க முடியும் என்பதை கூறிவிட்டு வந்திருந்தோம். அதற்கு பிற்பாடு நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்ற போது அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் நாங்கள் விலகி இருந்தோம், புறக்கணித்திருந்தோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். மீண்டும் ரெண்டு ஆண்டுகள் கழித்து இப்பொழுது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு பொது வாக்கெடுப்பு மூலமாக ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான அந்த தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்திலே மீண்டும் அவர் எங்களிடம் அந்த ஆதரவை கோரியிருக்கின்றார். இவ்வாறான நிலைமையிலே நாங்கள் அவருக்கு மீண்டும் இந்த நிலைமைகளை தெளிவுபடுத்தி, கடந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சொன்ன அதே நிலைப்பாடுகளை நாங்கள் தெளிவுபடுத்தி, ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினையை அல்லது இலங்கையில் நீடித்து வருகின்ற இனப்பிரச்சினையை தீர்க்கப் போவதில்லை என்பதனையும், பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தீர்வும் அல்ல, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல என்பதனையும், அதே வேளையிலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதவியேற்றுக்கொண்ட ரணில் மைத்திரி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் ஆரம்பித்த புதிய அரசியல் யாப்பு வரைவு வரைவானது வந் வரைவானது ஒரு ஐக்கிய ராட்சிய அடிப்படையிலானது. ஆகவே அந்த வரைவையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற விடயத்தையும் நாங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். என்றால் ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு வரைவாக இருப்பதனால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம்.
அதே நேரத்திலே வந்து எங்களை பொறுத்தவரையில் வடகிழக்கு தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேசமும் அதனுடைய இறைமையும் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வெட்டப்பட வேண்டும், நாடு ஒரு மத சார்பற்றதாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஆன நாற்பத்தெட்டுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை தமிழ் மக்கள் வலியுறுத்தி வருகின்ற அதே நேரத்திலே மீண்டு அதற்கு பிற்பாடு தொடர்கின்ற இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெறாமல் தடுப்பதற்கு இந்த கட்டமைப்பு மாற்றம் என்பது, ஒற்றையாட்சி முறைமை ஒழிப்பு என்பதும், இந்த மேலே நான் குறிப்பிட்ட அந்த அம்சங்கள் அங்கீகரிக்கப்படுவது என்பதும் மிகவும் அத்தியாவசியமானது என்பதனையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்படுமாக இருந்தால் ஒற்றையாட்சி இந்த நாட்டினுடைய தோல்விக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதனை அவர் ஒப்புக்கொண்டு அதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேணும் கொண்டு வருவோம் என்ற ஒரு அறிவிப்பை அவர் தெளிவாக முன்வைப்பாராக இருந்தால் எங்களுடைய கடிதத்திலே சுட்டிக்காட்டப்பட்ட அடிப்படையிலே நாங்கள் தேர்தலை புறக்கணிப்பது என்று எடுத்திருக்கிற முடிவை நாங்கள் மீளாய்வு செய்வது பற்றி சிந்திக்க முடியும். இல்லை, ஆனால் அவர்களுடைய நிலைப்பாடு ஏற்கனவே சிங்கள பௌத்த நாடு என்ற அடிப்படையிலே இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் எங்களுடைய மக்களை இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு நாங்கள் கோரியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற துண்டு பிரசுரங்களை நாங்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைப்பாடுகளில் நாங்கள் மாற்றம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர்கள் எங்களுடைய நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற அடிப்படையிலே ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு தெளிவான வெளிப்படுத்தலை தங்களுடைய அரசியலமைப்பிலே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய மக்களிடம் புறக்கணிக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்ற முடிவை மீளாய்வு செய்வது சம்பந்தமாக நாங்கள் ஆராய முடியும் என்பதனை நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம்.